மாட்டுக்கு வணிகர் சங்கம் சார்பாக ஒரு வெள்ளி காயின்.
வணிகர் சங்கம் வெள்ளி காசு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஒரு ஆளு
அடாடா, ஆஹா, அருமை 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 அருமையா மகேஷ்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு
சூப்பர் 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 சூப்பர்யா சூப்பர்யா.
யாரு
வணிகர் சங்கம் சார்பாக ஒரு வெள்ளி காயின் கொடுங்க பாருங்க.
எதுக்குங்க எதுக்குங்க?
கராட்டி வைக்கிறவங்க 500 ரூபாய் பணம். சூப்பர் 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 சூப்பர். மாடு அருமை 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 அருமை. மாடு வெற்றி பெற்ற அப்படியே
அவனா பேர் சொல்ல மாட்டேன். வேங்கடபதி முனிமாடு ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு சேரு. வணிகர் சங்கம் வழங்கும் சேரு. வணிகர் சங்கம் வழங்கும் சேரு.
மாடு வெற்றி பெற்றது.
அங்க அங்க போ.
ஏ அத்தாலே நிக்குது. வா நெருங்கி வா, நெருங்கி வா, கூப்பிடுது கூப்பிடுது, வா நெருங்க தம்பி வா. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் வா. திருமானூர் கிளம்பே பழைய சூடு பிடிக்குது. ஒரே ஒருத்தர்
பாத்து சொல்லுப்பா.
மாட்டுக்கார பத்தி தப்பு இல்லப்பா. மாடு ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரே ஒருத்தர் மட்டும் விட்டுறாத. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு.
மாடு பிடிச்ச ஒத்துக்க மாட்டேன்.
திருமானூர்
இல்ல இல்ல மாடு பிடிக்காத.
ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி, ஒரு ஆள் விட்டா விட்டுரு. சூப்பரா சூப்பரா அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பர்யா. மாடு கோலம் வணிகர் சங்கம் வழங்கும் கோலம் அந்த மாடுங்க.
500 ரூபாய் ரொக்கம்.
ஓகே ஒரு ஆள் தம்பி. சூப்பர்யா சூப்பர். மாடு சூப்பர் மாடு சூப்பர். வெற்றி மாடு மாதிரி வெற்றி பெற்றுச்சா. வெற்றி செல்ல மாடு வெற்றி பெற்று பேக்கு.
வரமாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு சூப்பரா சூப்பரா.
ஒரு ஆள் சூப்பர்.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
விட்டு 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 மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். தம்பி எதுக்கு வர்றாங்க? எதுக்கு வர்ற?
மாடு பிடிக்காதுல.
நீ நவரு பேசுற.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர் மாடு சூப்பர். வீரர் சூப்பர் சூப்பர். ஆடு முடிச்சுக்க. வெள்ளி காசு ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள். சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா.
மாடு சூப்பர் வீரன் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. இந்த வெள்ளை சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு வாங்கிக்க.
அண்ணே அந்த எல்லை ரைட்.
தம்பி வீரன் தமிழ்ச்சி மாடு நான்சிங் தலவன் கொடுங்க.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
வீரன் தமிழ்ச்சி மாடு வெற்றி பெற்றது. நான்சிங் தலவன் கொடுங்க பாப்பாக்கு. மணேசன் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். இல்ல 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 மாடு அங்க பாரு, பின்னாடி பாருங்க பாரு.
மாடு வெற்றி பெற்றது.
கிஃப்ட் வணிகர் சங்கம் கிஃப்ட் பேக்.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Super super super.
இல்ல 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 மாடு ஒரு ஆள் இல்ல. Super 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 மாடியா. சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர். மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர் மாடு.
வர மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு வெள்ளி காயின்.
இல்ல மாட்டை ஓட்டு. ஒரு ஆளு
விடாத. சூப்பர் சூப்பர்.
என்ன ஒரு ஆளு ஒரு ஆளு.
ரெண்டு ரெண்டு. ஏய் மாட்டை வாழ பிடிக்காத, விடு. மாட்டை வாழ பிடிக்காத.
ஏய், மாடு பிடிக்க கூடாது, மாட்டுக்கார பிடிக்க கூடாது.
மூணு. விட்டுப்பா, மாடு மாடு பிடிக்காத, விட்டு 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 மாடு பிடிப்பாரு. வீரர் வெட்டி விட்ட விட்டு தம்பி.
மாடு கொளத்தூர்
மாடு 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 மாடு. ஒதுங்கு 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 ஒதுங்கு. வீரர் வெட்டி விட்டா விட்டு விட்டு மாடு ஏறு மேல. வீரர் வெட்டி விட்டா கிஃப்ட் பேக்க வைக்க. இந்த மாட்டுக்கு வைக்கல் முத்துக்குமார் 500 ரூபாய்.
இந்த வீரரை பாராட்டி,
வைக்கல் முத்துக்குமார் இந்த மாட்டுக்கு 500 ரூபாய் ரொக்க பரிசு.
இந்த வீரரை பாராட்டி வக்கீல் முத்துக்குமார் சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. குளத்தூர் விக்கியை பாராட்டி 500 ரூபாய் ரொக்க பரிசு முத்துக்குமார் வழக்கறிஞர் சார்பாக.
விக்கிக்கு வாழ்த்துக்கள். கிராம முத்துக்குமார் வக்கீல் சார்பாக வாழ்த்துக்கள்.
தம்பி பரிசை வாங்கிக்கிறாங்க.
பெரிய மலை காசி நல்ல மாடு. எங்க மாடு? மாடு உள்ளது. பெரிய மலை காசி நல்ல மாடு.
தம்பி
மணி மாடு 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 மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. 1 2 3. வீர வெட்டி விட்டுரு, மாடு விட்டுருப்பா. வீர வெட்டி விட்டா விட்டுரு. வெளியில வாங்க. அங்க வாங்க. அவுத்துடு அவுத்துடு. மாடு தொட்டு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆள் தொட்டு பாரு. ரோலக்ஸ் தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடிக்கணும். கயிறு போட்டுருக்க பாரு. ஒரு ஆளு தொட்டு பாரு. ஒரு கொம்பை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. ஒரு ஆளு ஒரு ஆளு. 1
சபாஸ் சபாஸ், அருமையான பிடி, அருமையான பிடி. கண்டினியூ பண்ணு.
2.
அருமையான பிடி.
விட்டுப்பா விட்டுப்பா. மா வாடு தொட்டு பாரு. விட்டு
வெளியில வரட்டும். வாடி வாசலுக்கு வெளியில வந்து பிடிக்கணும். உள்ள பிடிச்சனா பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடிப்பா. இல்ல விட்டுரு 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 விட்டுரு.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெட்டி விட்டுரு விட்டுரு. ரெண்டு பேர் பரிசு இல்ல. மாடு கொடுத்துரு. விட்டுரு விட. இல்ல தம்பி, இல்ல விட்டுரு. மாடு கொடுத்து பரிசு. மாடு ரிட்டர்ன்றா. மாடு ரிட்டர்ன்றா. மாடு ரிட்டர்ன். ஓட்டு மாடு ஓடு தம்பி அங்கிட்ட.
வரமாடு திருமானூர் சி.ஏ. கணேசன். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா, விட்டுறாத விட்டுறாத, சூப்பர். அடா அடா, அருமை அருமை அருமை.
விட்டு தம்பி, வீரா விட்டு தம்பி, விட்டு. ஏன் விடாதீங்க? விடு தம்பி.
தம்பி
தொட்டு பார், தொட்டு பார்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஓட்டுற, மாடு வெட்டி விடு, மாடு மாடு ஓட்டுங்க. ஓடிக்கணே. பரிசு அங்கண்ணே, பரிசு அங்க, பரிசு அங்க. கிஃப்ட் பேக் அங்க வாங்கிக்க. ஓட்டு ஓட்டு மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டிட்டு போனோம். மாட்டை ஓட்டு ஓட்டு. கிஃப்ட் பேக் வாங்கிக்க.
அருமைடா.
அடுத்த மாடு
அங்க பாரு, மாட்டுக்கார் வெளில தானா கூப்பிட்டு பாரு, அது மாதிரி இருக்கு.
இருகை பூமி தேவரின் சேவுகா. இருகை பூமி தேவரின் சேவுகா. மாட்டை உள்ள, மாட்டை உள்ள, மாட்டை கட்டு. மாட்டை உள்ள
வணிகர் சங்கம் சார்பாக ஒரு சேரு. டான்சிங் ரோஸ் என்ன ஒரு மாடு? டான்சிங் ரோஸ் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. Running rose.
Marugapalayam ஒன்றியம் சேர்மன்.
அவருக்கெல்லாம் சேர்ந்து ஒரு கரகோஷம் கொடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. விட்டுறா தம்பி, சூப்பர் நல்ல மாடு, நல்ல வீரர்.
அருமையான வீரர், அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்ப்பா. வாழ்த்துக்கள் தம்பி. மாடுபிடி வீரர் நொறுக்குது. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி. வா, நெருங்கி வா. தொட்டப்பா, ஏ உள்ள. ஆடா ஆடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறா தம்பி. ஆடா ஆடா ஆடா, அருமையான வீரர், அருமையான மாடு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள் தம்பி. ஒரே ஒருத்தர் மட்டும். ஆடா ஆடா, ஏ அப்பா, ஏ அப்பா, ஏ சூப்பர் மாடியா. கேப்டன் தோனி மாதிரி ரைட்டா சுத்து போகுது. ஏ அத்தாலே நிக்குது. வா, நெருங்கி வா, நெருங்கி வா. கூப்பிடுது, கூப்பிடுது, வா, நெருங்கி தம்பி. வா, ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். வா, திருமானூர் கிழமையே பழைய சூடு பிடிக்குது. ஒரே ஒருத்தர் பிடிச்சு பார், தொட்டு பார், ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறா தம்பி, அழகு தம்பி, விட்டுறாத. நல்ல மாடு, நல்ல வீரர். அவன் புடிச்சா சிரிச்சுக்கிட்டே தான் போய் பிடிக்கிறான். சூப்பர் மாடுபிடி வீர், சூப்பர் மாடு, வெள்ளை மாடுப்பா. ஒரே ஒருத்தர். ஏய், கொம்ப பிடிச்ச செல்லாரு. கைத்துக்கு விட்டு வா, மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத, செல்லாரு, மாடை பிடிக்காத.
மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத,
ஏன்னா நல்ல மாடு ஏன்னா அப்படி கெடுக்குறீங்க?
மாடை பிடிக்காத, விட்டு போய் மாடு பரிசு போங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. பூபாலன் சார்பா வந்த மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது தம்பி.
நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா. ஒரு கிஃப்ட் பேக்.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் தம்பி, விட்டுறாத. சூப்பர் மாடு, நல்ல மாடு, நல்ல வீரர்ப்பா. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி, அருமையான வீரர், வீரருக்கு வாழ்த்து. எஸ் ஆர் நினைவு வடுகபாளையம் உதயகுமார் வழங்கும் சிறப்பு பரிசு 500, ஒரு கிஃப்ட் பேக். ஆகாஷ் போ, ஆகாஷ்
வர மாட்டின் பேர் பிரம்மா.
சூப்பர் தம்பி.
சிஆர் கார்த்திகேயன் மாட்டின் பேர் பிரம்மா.
மாட்டுக்காரனா கை சேர்த்து ஒண்ணு. ஏய், விட்டுரு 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 விட்டுரு, ஏய், விட்டுருடா, விட்டுரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. எனக்கு ஒரு வாழ்த்து தீபாவளி.
அந்த பையன் கோலம் கொடுங்க.
Sir sir Tata Ace.
துவக்கி வைக்கின்றனர். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளுப்பா, இல்ல ஒரு ஆளு, ஒரு ஆளு வெட்டுப்பா, வெட்டு, மாட்டை வெட்டு, மாடு
ரைட், ஓகே ஓகே. வாங்க.
அது ஓட்ட மாட்டேன், ஓட்ட மாட்டேன்.
பின்னாடி நிக்கிறாங்க, பின்னாடி நிக்கிறாங்க,
ஒரு ஆள் பிடி தம்பி, ரெண்டு ஆள் பிடிக்காத தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ரெண்டு ஆள் பிடிக்க விட மாட்டேன்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அடுத்த மாடு என்ன சார்?
நிக்கிறான் பாருங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூர்யாவின் கொம்பன் ஐயா சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் வருகிறது, வருக வருக வரவேற்கிறோம். அவர் கிராம சார்பாக மாற்ற வேண்டும். ஒரே சூப்பர் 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 சூப்பர். வர்ற மாட்டுக்கு வணிகர் கிஃப்ட் பேங்க்.
ஆள் தம்பி, இல்ல ரெண்டு பேரும் பிடிச்ச பரிசு கிடையாது. ஒரு ஆளு, ஒரு ஆளு விட்டு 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 மாடு ஓட்டிக்க.
டேய், அந்த கண்டுக்குட்டிடா டேய், உன்னை விட குட்டியா இருக்கா விடுறா.
Gift bag
super சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
விட்டுருப்பா, மாடு முடிஞ்சா விட்டுருப்பா. மாடு மாடு குடி மாடு விட்டு பரிசு வாங்கிக்க.
வா வா வா, இங்கிட்டு வா. ஏய் வாங்கடா, வேகமா வாங்கடா.
இப்ப வெள்ளி காசு கொடுத்துருக்க மாட்டுக்கு. மாடு வெள்ளி காசு. அடுத்த மாடு சீட்டை
எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாது.
இல்ல இல்ல எல்லாரும் பிடிச்சல மாடு வெட்டி பண்ண விட்டு.
வணிகர் சங்கம் சார்பாக வெள்ளி காசு.
ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் படி.
சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
சங்கம் பேர் சொல்லணுமா?
மாடு முருகானந்த நினைவாக திருமானூர் போர் வீர மாடு ஒரு கிஃப்ட் பேக். வணிகர் சங்கம் வழங்கும் கிஃப்ட் பேக். மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடுத்துரு. அப்பாண்டி மாடு எப்பா எழுது ரெண்டு வரி எழுதி கொடுக்கணும். என்ன கவிதை எழுதி கொடுக்குறீங்க?
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஐயோ, மாடு வழங்கும் பெரிய கோலம் வர மாட்டேங்குது. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டு தம்பி, விட்டு தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கொடுத்துருங்க. அடுத்த மாடு ஒரு ஆள்.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். அருமை.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு அடுத்த மாடு
மாடு ஜாக்கிரதா ஜாக்கிரதா.
Super super super.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஓகே போட்டு மாடு
மாடு
பின்னாடி வந்து மாப்பார் பின்னாடி வந்து
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
மாடு மாடு வந்துச்சுப்பா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாடுபிடி வீரர் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு
விட்டுப்பா விட்டுப்பா விட்டுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
கொம்ப பிடிக்காத.
சைக்கிள் ஒரு ஆள் படி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர்யா.
மாடு
கருணார மந்திரம் போட்டு கொண்டாந்தாரியா. தங்க பத்மநாபன் மாடு. ஒரு ஆள் தம்பி. இது இல்ல, அடுத்த மாடு தம்பி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் விட்டு தம்பி. அடுத்த மாடு தம்பி உங்களுக்கா? ஒரு ஆள் தம்பி. மாடு
சூப்பரா சூப்பரா சூப்பரா
500 ரொக்க பரிசு கையில இருக்கு. ஒரு ஆள் தம்பி.
சூப்பரா சூப்பர்யா.
சூப்பர் தம்பி. மாடு வெற்றி பெற்றார். மாடு வெற்றி தம்பி இங்க இதை வாங்கி பரிசு நினைவு வடிவப்பாளையம் உதயகுமார் மாடு 500 ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு ஆள் தம்பி.
Super super. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு பரிசு வாங்கி இந்த தம்பி. தம்பி வெள்ளிக்காசு, வணிகர் சங்கம் வழங்கும் வெள்ளிக்காசு. ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் படி. Super super super.
ஏங்க இது பணம் இல்ல. அந்த மாதிரி மணியாசன் பையன் கொடுத்தாங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு அந்த மாதிரி இடத்துல நீங்க நல்லா வர மாட்டீங்க. ஒரு ஆள் தம்பி.
தம்பி ஒரு ஆளு
இல்ல இல்ல இல்ல, மாடு வெட்டி விடுறது இல்ல இல்ல, மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி மாட்டு கொடுங்க. மாட்டு புளியார கொடுங்க. மாட்டுக்காரங்க ஏன்டா மாடு கொடுங்க.
மாடு ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஒரு ஆள் சாமி, ஒரு ஆள்.
சூப்பரா சூப்பரா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது தம்பி. பணத்தை வாங்கி.
Super super super. மாடு வெற்றி.
கும்பல அதை விரட்டி விடு.
ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர்.
ஏய் நிக்குது ரத்னம், உன் வண்டி அப்படியே நிக்குது.
மாடு வெட்டி விடுறது. அடுத்த மாடு
ரத்னம் வண்டி அப்படியே நிக்குது.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சங்க வளம் கிஃப்ட் பேக்.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் புடி விட்டு தம்பி. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
விட்டு மாடு வெட்டி பெற்றது. விட்டு தம்பி. இல்ல ரெண்டு பேரும் முடிஞ்ச பரிசு மாட்டுக்காரருக்கு. நீ ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிக்கணும்.
கயிறு கயிறு கயிறு. சூப்பர் தம்பி. மாடு வெட்டி மாடு திரும்பி கடை இல்ல செல்லாத இல்ல. மாடு பிடிச்ச தப்பு விட்டுரு. மாடு வெட்டி விடு. இல்ல உனக்கு பொடியா இல்ல விட்டுரு. மாடு ஒரு பரிசு இல்லப்பா உனக்கு. 10,000 கையில இருக்கு. வணிகர் சங்கம் வழங்க ஒரு கோவலை பெரிய போட்டுக்க மாட்டேன்.
எல்லாம்
ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
Super super super.
வீரர் வெட்டி பெற்றா, வெட்டி பெற்று. ஒரு ஆளு, ஒரு ஆள் படி. சூப்பர்யா, சூப்பர். மாடு வெட்டி பெற்றது.
மாடு சூப்பர்யா.
அடிப்பா அவனை. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர். மாடு மாடு வெட்டி பெற்றதுங்க. சூப்பர் மாடு, சூப்பர். அடுத்த மாடு தொட்டுப்பார். ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு. வணிகர் சங்கம் வழங்க வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது.
இப்ப மாடு வெள்ளி காசு கொடுத்துரு. பாத்துங்க.
வர மாட்டுக்கு திருமானூர் சிவகாமி. எப்பா ஒரு ஆளு புடியா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
ஒரு ஆளு புடி, விடாத. சூப்பர்யா, சூப்பர், விட்டுறாத.
ஏய், வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super super super. மாடு வெட்டி விடுமா. மாடு வெட்டி விடுற மாடு. ஒரு 50 பேக்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு 50 பேக். வணிகர் சங்கம் வழங்க 50 பேக். இந்த மாட்டுக்காரன் கூட
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை. ஒரு ஆள் வாங்க.
ஒரு ஆள். இந்த மாடு 50 பேக், ஒவ்வொரு மாடு 50 பேக்.
50 பேக்கு. எப்பா பரிசு.
ஈராடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆள் பேரை சொல்ல அலங்காரத்தான் மகப்பம் கோயில் மாடு. ஒரு 50 பேக் கொடுத்துருங்க. சேர் கொடுத்தாங்க.
Super super super
super super. மாடு பரிசு வாங்கி தம்பி, எங்க பணத்தை வாங்கிக்க, முதல்ல பணத்தை வாங்கிக்க.
யாரு விட்டு விட்டு விட்டு. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி கோவலை வாங்கி அடிக்க போதும் தம்பி. டேய் கதரா ஏய் என் மாடு ஓரம் போடுற ஏழு மேலே வர்ற மாடு ஒரு பெரிய கோவலை.
ஏய் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வணிகர் சங்கம் வழங்க வர்ற மாடு போன மாடு ஒரு கோவலைங்க. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு மாடு வாங்கி, மாடு வாங்கிக்க. மாடு வெட்டி விட்டு மாடு பணத்தை வாங்கி. விட்டு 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 மாடு வெட்டி விட்டுறது. அடுத்த மாடு ஒரு ஆள் தம்பி, ஒரு கோவலை வாங்கிக்க. மாடு வணிகர் சங்கம் வழங்க ஒரு கோவலை அந்த மாட்டுக்கு. அடுத்த மாடு எதுக்கு எல்லாம் பண்ணிக்கிற மாடு? இந்த மாடு மர மாடு பிடிச்சி கொடு.
போற மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சாரு. ஒரு ஆள் பிடிக்கணும். Super super. மாடு வெற்றி பெற்றது. சங்கம் சார்பாக ஒரு கோவலை. ஒரு ஆள் பிடி. சூப்பரா தம்பி.
மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி வீரர் வாழ்த்து.
நீங்க 3 பேரும் போங்க இல்ல.
மூணாவது இருக்கிறீங்க.
சூப்பரா விட்டுறாதே, விட்டுற. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டு மாடு பரிசு வாங்கிக்க.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு
ஒரு சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
மாடு வெட்டி விட்டது. அடுத்த மாடு
உள்ளவா.
மாடு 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 வெட்டி விட்டது.
Super super super
அடுத்த மாடு வர மாடு ஒரு கோவலை. வணிகர் சங்கம் கோவலை. ஒரு ஆளு.
super super super. அருமை அருமை அருமை.
வீரர் வெட்டி விட்டு அடுத்த வர மாடு வணிகர் சங்கம் கிஃப்ட் பேக்குங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு சீட்டு
சொல்றதுக்கு மாடு கொஞ்சம் விட்டுருங்க.
என்ன தம்பி? விட்டு தம்பி.
Super super மாடு வெற்றி பெற்றது.
super super super. மாடு வாங்கி கோவலை வாங்கி.
சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு டோக்கன் வரணும். இல்ல வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சேரு.
டேய் உள்ள வாழ விடு.
வணிகர் சங்கம் வழங்கும் சேரு. 1 2 3 ஓட்டு போட்டு விட்டு தம்பி, விட்டு தம்பி, தம்பி விட்டு வீர வெட்டி விட, விட்டு வீர வெட்டி விட வாங்கி சேர் வாங்கி தம்பி. அடுத்த மாடு ஒரு கோவலை, வணிகர் சங்கம் ஒரு கோவலை.
அங்கே
சூப்பர் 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 மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த கோவலை அங்க வாங்கிக்க.
கோவலை அங்க வாங்கிக்கோங்க.
தம்பி பெரிய கோவலை தம்பி, போ தம்பி, போ தம்பி, கொஞ்சம் அங்க போ தம்பி.
அங்கே
Super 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 super.
செவலை
அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சப்பொடி வெளியே வா. டேய் மஞ்சப்பொடி.
சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. 500 ரூபாய் ரொம்ப பரிசு. ஒரு ஆள் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்க 500 ரூபாய் பணமும் கொடுத்தாச்சு. போன மாட்டுக்கு
சேரு சேரு வந்து பையனுக்கு கோவலை வணிகர் சங்கம் வழங்கும் கோவலை வந்து மாட்டு.
போற மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பாக ஒரு கோவலை மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் மாட்டுக்கு.
ஏய் ஒரு ஆள் படி இல்ல
விட்டுவா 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 வீரம் வெட்டி விட்டா சேர் வந்து பையன் வாங்கிவா.
எல்லா கொடிக்கு ரைட் சைடுல பரிசு பொருள் கொடுக்குறாங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா. அருமை அருமை.
விட்டுவா விட்டுவா மாடு விட்டு மாடு அவுத்தாச்சு.
வாழ்த்துக்கள். மாடு ஒரு ஆள் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் அந்த
மாடுப்பா மாட்டுக்காரன் பரிசு வாங்கிக்க, மாட்டுக்காரன் பரிசு வாங்கி போ.
500 ரூபாய் பணம்
தெரிஞ்சவங்க ஜான் மாடு அவுத்துடு.
வீர தமிழச்சி மாடு வரக்கூடியா
வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு போல. வணிகர் சங்கம் வழங்க போல அங்க வாங்கிக்கமா.
வணிகர் சங்க சார்பாக ஒரு சேரு, மாட்டின் உரிமையாளர் 1000 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி மாடு கொடுத்துரு வாங்கிப்பா. சேரு வணிகர் சங்கம் சேரு சங்கம் வழங்க ஒரு சேரு.
Super super super. இங்கே வந்து மாடு வெற்றி பெற்றது.
போ போ அங்க வாங்கி கொஞ்சம் படி எதுக்கு கிளம்பு.
எத்தனை டாடா வந்து விரட்டி விடுறது?
மாடு ஏழை சொல்லுங்க இல்ல ஏண்டா.
நீங்க பேசிக்கிட்டு நான் எப்படி பேசுறது? நான் என்ன பேசுறது? ஏய் அந்த மஞ்சப்பொடி உள்ள விரட்டி விடுறது. ஏய் போடா வெளிய போடா.
வணிகர் சங்கம் சேரு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது.
டேய் டேய் இங்க பாரு.
வெள்ளைவாரி ஒரு சேரு வணிகர் சங்கம் சேரு.
ஒரு ஆள் புடி.
வணிகர் சங்கம் சேரு. தம்பி அந்த மாடு கேட்டா கேட்டா இல்ல இல்ல
அந்த வீரரை புத்தவன்
ஒரு ஆளு வீர வெட்டி விட சேர் வாங்கிக்கப்பா.
500 ரூபாய் பணம்.
மாடு பிடிக்க மாடு இல்ல விட்டு மாடு வெட்டி விடுது.
சூப்பர்யா. மாடு
சேர் வணிகர் சங்கம் சேர் கொடுத்துருங்க.
சூப்பர் மாடு. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பாக ஒரு கோவலை, வெள்ளையவாரி அவர்கள் வந்து வணிகர் சங்கம் சார்பாக ஒரு கோவலை, வெள்ளையவாரி நாராயணன் சார்பாக ஒரு 500 ரூபாய் ரொக்க பரிசு.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு
சூப்பர் சூப்பர். ஒன்றாக தம்பி. அருமை அருமை.
விட்டு தம்பி, விட்டு தம்பி, விட்டு தம்பி.
நிறைய இருக்கிறாங்க பின்னாடி வந்து டாடா பாரு.
ஒரு ஆளு ஒரு ஆள் தம்பி, ரெண்டே பிடிக்க ஒரு ஆள் விடு.
தம்பி கொம்பெல்லாம் பிடிக்காத, கண்ணு வெற்றி பெற்றது.
இல்ல இல்ல விட்டு விட்டு மாடு
வெள்ளையாவாரி நாராயணன் அவர்களுக்கு 500 ரொக்க பரிசு.
500 500 போல வந்து ரொக்க பணம் 5000 போல.
Super super. மாட்டின் உரிமையாளர் 5000
மாடு வெட்டி விட்டுப்பாங்க.
சரி அண்ணா அண்ணே ஒரு பரிசு தானே அண்ணே போங்கண்ணே, ஒரு பரிசு தான் போங்க. Super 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 super. மாடு
தம்பி மாடு தம்பி என்ன மாடு என்ன தம்பி
வரமாட்டுக்கு வழக்கறிஞர் முத்துக்குமார் சார்பா அண்ணா சார்பா 500 ரூபாய் பணம்.
சூப்பர். விட்டுப்பா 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 வீர வெட்டி வீர வெட்டி. ஒரு சேரு வர மாடு ஒரு சேரு வணிகர் சங்கம் சேரு.
சூப்பர் சூப்பர்.
அங்க அங்க வந்து அங்க வந்து மாடை ஓட்டி வந்து மாடை ஓட்டி போ.
மாடு மாடு வெற்றி பெற்றது. போய் மாடு ஓடி போங்க.
மாட்டு இல்ல மாட்டு இல்ல உள்ள ஓராளு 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 ஓராளு.
சூப்பரா.
வீர வெற்றி வீர வெற்றி பெற்று ஒரு gift bag.
வெற்றி பெற்றார் திருமானூர். Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிக்கணும். சூப்பர் விடாத.
கேடி சிவசக்தி பஞ்சகர மாடு கோல மாடு சில்வர் கோல வணிகர் சங்கம் கோல.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு பின்னாடி வந்து வந்து தலைவர் கடம்பூர் சந்திரசேகர் மாடு ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
பெரிய கோலம் கொடுங்க. சில்வர் வணிகர் சங்கம் கோலம்.
ரொக்க பரிசு.
அதான் வாழை பிடிக்காத, கிட்டி போடாத தம்பி. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் அட்டம் விட்டுரு, ஒரு ஆள் விட்டுரு. சூப்பர் தம்பி, விட்டுறாத. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
அங்கே அங்கே இல்ல அங்கே அங்கே அங்கே. டேய் டேய் இல்ல அடி டேய் இங்க பத்துக்கிட்டு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் மாடு.
சூப்பர் மாடு, அவரை மாதிரியே ஸ்பீடா போகுதுப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு, மாடு வா. ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி. சூப்பரா வந்து விட்டாத அழகா தம்பி. இவன் முடிச்சா விட மாட்டானப்பா. அருமையான வீரர், அருமையான மாடு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சேர் வாங்கிக்க.
மேல போன ஒரு பம்புடி. வாழ்த்துக்கள் தம்பி.
போ பின்னாடி போ, பின்னாடி போ.
பின்னால போப்பா. டே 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 டே.
ஒருத்தர் புலி.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பரா தம்பி. ஐயோ, அருமையான அருமையான மாடு,
சூப்பர். மாட்டுக்கார கொடுத்து பரிசு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு போட்டு அவுப்பா. ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அடுத்து வர மாடு தஞ்சாவூர் மாவட்டம்
ஏய் கயிறு தம்பி, ஏய் கயிறு டேய் தம்பி,
தஞ்சாவூர் மாவட்டம் மகாராஜபுரம் மாவீரன் குட்டி நினைவாக பெரியார் மாட்பா. மாட்டோட பேரு வீரர்.
தம்பி கயிறு மாட்டை ஓட்டு.
ஒரே ஒருத்தர் தம்பி, ஒரே ஒருத்தர் மட்டும்தான்.
வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சேர் அந்த மாட்டுக்கு.
சூப்பர். மாடுபிடி திமில் கொண்ட காளையா, திமிர் கொண்ட காளையர்களா? ஒரே ஒருத்தர்.
ஒரு ஆள் தான் இல்ல.
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து தம்பி, போயிட்டு வாங்க.
மாடு மாடு வெட்டி பெற்றுதா விடுங்க.
ரெண்டு பேர் யாரு? அங்க பாருங்க எவ்வளவு மாட்டுக்கு ஓட்ட சொன்னேன்.
எப்பா சார், அந்த ரன்வேல உள்ள சர்ப்ரைஸ் ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஓடுங்க.
வீரர்களை எச்சரிக்கை சார். அந்த ரன்வேல உள்ள போலீஸ் அந்த மாடை இங்க புடிச்சு பாரு. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் விட்டுரு.
இல்ல இல்ல, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டு இல்ல, மாடு மாட்டு விட மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். இந்த மாட்டுக்கார காசு வாங்கிக்கிறேன். வா, நெருங்கி வா. ஒரே ஒருத்தர் மட்டும். ஏய், ஒரு ஆள் அட்டம் போட்டா ஒரு ஆள் விட்டுரு தம்பி.
இல்ல, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டு, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
ஏன் ரெண்டு பேர் போறா இருக்கு?
இல்ல, ரெண்டு பேரும் பிடிச்ச பரிசு இல்ல, விட்டு மாடு கட்ட முடியாது.
விட்டுரு தம்பி.
வாங்க
உங்க ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து. போயிட்டு வா.
சார், நாளை கிளம்புடு.
ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரே ஒருத்தர். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத, விட்டுறாத. அந்த ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா, அந்த ஒரே ஒரு படி மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்து.
ஒரு கோவலை
ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி. தம்பி விட்டுரு.
விடு.
மாடு வெற்றி பெற்ற தம்பி. ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு ஆள் ஆட்டம் போடு. ஏன் ரெண்டு பேர் போடாத? மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் சைட்ல வாங்கிக்கிறேன். அது மட்டும் முடி. அருமையான மாடு, ஒரே ஒருத்தர் மட்டும். அடா அடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சில்வர் கோவலை. ரொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் மட்டும் புடி. ஒரே ஒருத்தர்,
வரமாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பாக ஒரு சேரு.
ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். கண்டுக்குட்டில 4 பேர் பிடிக்கிறீங்களாப்பா? அடா, அருமையான கண்டுப்பா. நல்லா ட்ரை பண்ணுது. இதை போட்ட ஊத்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு. மாடு பிடி. ஒரு அன்பு விஜயபாரதி மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சேரு சேரு
ஒரு சேர். ஏ அப்பாடி அப்பாடி, கேப்டன் விஜயகாந்த் மாதிரி ஃபைவ் ஸ்டார் போது சூப்பர் மாடு, அருமையான தம்பி.
வணிகர் சங்கம்
பின்னால போப்பா. ஒரே ஒருத்தர் மட்டும் பண்ணு. தள்ளாத, இடக்கத்தை கட்டாத. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வந்துருச்சா இல்லையா? அடா அடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
கயிறை விடு தம்பி.
ஏ ஆத்தாடி ஆத்தாடி, என்ன புடிச்சு பார். ஒரே ஒருத்தர் மட்டும். அடா அடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கேடி சின்ன திருமானூர் மாடுவா நெருங்கி ஒரே ஒருத்தர் மட்டும். அடா அடா, சூப்பர் மாடு. ஏ அப்பாடி ஆத்தி, சூப்பர்
சில்வர் கோலை.
சூப்பர் மாடுப்பா. 108 மாதிரியே 108 மாதிரியே போகுது. நல்ல மாடு. ஒரே ஒருத்தர் மட்டும். யாத்தாடி ஆத்தி, சூப்பர் மாடு.
சில்வர் கோலை, சில்வர் கோலை.
எதுவும் கொடுக்காதீங்க. ஏ ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். விடாத தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, நல்ல வீரர், நல்ல மாடு. 10, 9, 8, 7, 6, 5, 4. மாடு வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்து வர மாடு அரியலூர் மாவட்டம் புதுக்கோட்டை மார்சல் மாடுப்பா. மாடுபடி விட அகரம் ஜல்லிக்கட்டு வரை
சில்வர் கோலை, வணிகர் சங்கம் சில்வர் கோலை.
2.0.
வணிகர் சங்கம் வழங்க சேரு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு இப்ப அப்படி, இப்ப அப்படி. ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. கொம்பட்டம் விளாங்குடி மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்கு
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தோட்டப்பார் தம்பி, கொம்ப பிடிக்க. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். விட்டுறாத தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர்.
நல்ல முயற்சி மாட்டுக்கு. வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர். கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒரே ஒருத்தர் மட்டும் மத்தால விட்டு தம்பி, விட்டுரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாடை கட்டு.
சூப்பர் மாடுங்க.
கொடுத்துருப்பா.
விஜயகாந்த் மாதிரி பேக்.
வணிகர் சங்கம்
அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
மாடு மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது தம்பி. இப்ப புடி, இப்ப புடி. அட அட, வீர தமிழச்சி மாடு, வீர தமிழச்சி மாடே போறப்பா. சூப்பர் மாடு, மாடு. தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு, தமிழனோட அட்டு.
வணிகர் சங்கம் வழங்கும் சேரு.
அப்பா அவர் முகத்துல நெருங்கி வா. அட அட, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
வணிகர் சங்கம் வழங்கும் சேரு.
மாடு வெற்றி பெற்றது. வணிகர் சங்கம் வழங்குவா.
வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சேரு.
ஒரே ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு.
வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சேரு.
போறா, சிரிச்சுக்கிட்டே போறாயா. சூப்பர் வீரர்ப்பா. மாடு வீரர்களே உசாரு, உசார் ஐயா உசாரு, ஓரம் ஜார உசாரு. தம்பி சேஃபா மேல ஏறிக்கிறே.
மாட்டு மாடு ஓட்டுற மாடு கையில பிடிச்சிருங்க தம்பி, கையில பிடிச்சிருங்க.
இழுத்து கை தந்துடு. யாரு கை? சூப்பர் மாடு.
வணிகர் சங்கம் வழங்கும் சேரு.
வணிகர் சங்கம் ஒரு சேரு. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சேஃபா இறங்கி தம்பி. தலைவா எல்லாரும் உள்ளே அடுத்து வர்ற மாடு என்ன தலைவரே ஓட்டம். சூப்பர் தம்பி, வெற்றாக தம்பி, அழகுடா. அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வணிகர் சங்கம் வழங்கும் கிஃப்ட் பேக்.
சூப்பர் மாடுங்க. அழகா போகுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அதான் ஒரே ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு கிஃப்ட் ஸ்மார்ட் செல்போன். ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு, மாடு கருப்பு மாடு. புடிச்சு பாரு, மல்லிகைப்பூ நிறைய போதுப்பா. சூப்பர்.
ஏப்பா நீ பிடிக்க
ஏ விட்டுறா தம்பி, ஏன்டா இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்து பிடிக்க வேண்டியதுடா?
மாட்டுக்காரங்க நீயே வாங்கிக்கோ பரிசா.
பா புடிச்சு பார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கிராம பொதுமக்கள் அன்பான வேண்டுகோள்.
நெருங்கி வா, நெருங்கி வா, தொட்டப்பா, பிடிச்சுப்பா. ஐயா
வணிகர் சங்கம் வழங்கும் பெரிய
கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு பிடி. மாடு வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு விட்டுரு தம்பி, யாருக்கும் செல்லாது. பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாட்டுக்கார பரிசு வாங்கிங்க.
வந்து 1000 ரொக்க பரிசு.
ஒரே ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டப்பார் ஒரே ஒருத்தர் மட்டும் தம்பி. அருமையான மாடு, மாடு
சில்வர் தோராங்க வணிகர் சங்கம் சில்வர் தோரணம்
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சேரு வணிகர் சங்கம் சேர் இந்த மாட்டுக்கு மாட்டுக்காருக்கு கொடுக்கணும்.
ஒரு சேர் கண்டுபிடி போடுப்பா.
மாட்டுக்காருக்கு
ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
500 ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு.
நினைவாக கீழே குளத்தூர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பார், ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. நம்ம மாடு இரு வர தலை வெளில விட்டான் தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு ரிட்டர்ன்.
பின்னாடி மாடு. சூப்பரா சூப்பரா ராஜா.
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி.
மாட்டுக்கு வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சில்வர் குவளை, வடுகபாளையம் உதயகுமார் வழங்கும் சிறப்பு பரிசு.
வெற்றி செல்வம் மாடு சுத்து மாடு தொட்டு போவார். Super super super. வெற்றி செல்வம் மாடு சுத்து.
SR நினைவு வடுகபாளையம் உதயகுமார் வழங்கும் சிறப்பு பரிசு 500.